வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 23/6/2024. எல்லாருமே வீக்கெண்டுன்றதுனால நாளைக்கு ஜாலியாக Kerala போய் ஒரு டூர் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அதாவது ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கம்பம் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கம்பத்திலிருந்து கம்பம் மட்டும் போகிற பாதையில் வந்து நாளைக்கு ஒரு நாள் பயணம் செய்ய முடியாது. காரணம், சாலை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதால் அனைத்து விதமான வாகனங்களும் செல்வதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பம் சாலையோட என்ட்ரன்ஸில் வந்து போர்டு வச்சுருக்காங்க கம்பம் போக்குவரத்து காவல்துறையினர். எனவே இந்த போர்டை பார்த்துட்டு நம்ம வேணும்னே அந்த பக்கம் போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் போர்டை பார்த்துட்டு படித்து பார்த்துட்டு அப்படியே திரும்பி வேறு வழியில் நம்ம போகிற இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு வந்து கம்பமெட்டு வழியாக வண்டி எதுவுமே போகாது அப்படின்ற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். தயவுசெய்து இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது சிம்பாலிக்காக என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீடியோவை வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறேன். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா உங்களுக்காக நேரங்காலம் பார்க்காம நைட்டு 10 மணிக்கு கூட போய் அந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்து உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக வந்து நீங்கள் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுல தப்பு இல்லை. நன்றி, வணக்கம்.